இயேசுவின் இனிய நாமம் என் கவலைகள் தீர்க்கும் நாமம். இயேசுவின் இனிய நாமம் என் கவலைகள் தீர்க்கும் நாமம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதில் நான் தெரியப்படுத்துகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலாய் அவர் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய ஜனங்களே, இந்த நாட்களிலே ஒவ்வொருவருடைய அனுதின வாழ்க்கையிலும் அந்த காலை நேரம் துவங்கி இரவு நேர இரவு நேரம் வரையிலும் அந்த நாளை துவங்குகிறதான பொழுதும் சரி, நித்திரையை விட்டு விழித்து எழும்புகிறதான அந்த நேரத்திலிருந்து இயேசு என்கிறதான நாமத்தை உங்களுடைய நாவினாலே நீங்கள் அறிக்கை செய்திருக்கிறீர்களா? இயேசு என்ற நாமத்தின் வல்லமையை அறிவதில் தினமும் வளர வேண்டும். அந்த அறிவில் அனுதினமும் வளர்ந்து விசுவாசத்தோடு கூட அல்லும் பகலும் அந்த நாமத்தை அறிக்கையிட வேண்டும். இயேசுவே நம் எல்லாவற்றிற்கும் எல்லாமாக அவர் காணப்படுகிறார். இயேசு என்கிற அந்த நாமத்தின் வழியாக தான் ஒருவன் பிதாவின் இடத்தில் சேர முடியும். இயேசு என்ற நாமத்தின் வழியாக தான் ஒருவன் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவும் முடியும். அவராலே அன்றி வேற ஒருவராலும் இந்த பூமியிலே ரட்சிப்பு இல்லை. நான் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழங்கும் பூ மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. பரலோகத்திற்கு செல்ல அவர் வழியாக இருக்கின்ற ஒரே நாமம் இயேசுவின் நாமம். பேய்களெல்லாம் நடு நடுங்குகின்ற ஒரே நாமம் இயேசுவின் நாமம். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்த ஒரே நாமம் அது இயேசுவின் நாமம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இளைப்பாறுதலை தருகின்ற நாமம் அது இயேசுவின் நாமம். எனவே இந்த நாமத்தை, இயேசு என்கிற நாமத்தை ஒவ்வொருவரும் இரவும் பகல் எந்த வேளையிலும் படுக்கைக்கு செல்லுகிறதான பொழுதும் அல்லது நடு ஜாமத்திலும் நித்திரையை விட்டு எழும்புகிறதான பொழுதும் கூட இயேசு என்கிற நாமத்தை விசுவாசத்தோடு கூட அனுதினமும் அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார்.
நீங்கள் எங்க இருந்தாலும் சரி, ஒருவேளை வேலை ஸ்தலங்களில் ஆனாலும் அல்லது பயணத்திலோ அல்லது வேற எந்த இடங்களில் இருந்தாலும் சரி, இருக்கிறதான இடத்திலே இயேசு என்கிற நாமத்தை நீங்கள் மனதார நீங்கள் சொல்லுகிறதான பொழுது அந்த நாமம் உங்களை தேற்றும், அந்த நாமம் உங்களை ஆறுதல் படுத்தும். இயேசு என்கிற நாமம் உங்கள் வாழ்க்கையை செவ்வையாய் மாற்றும். இயேசு என்கிற நாமம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா விதமான இக்கட்டுகளையும் மாற்றும். இயேசு என்கிற நாமம் உங்கள் வாழ்க்கையில பெரிய விடுதலையை கொடுத்து ஒரு சமாதானத்தை கொடுத்து உங்களை நீதியின் பாதையில வழி நடத்துகிற ஒரே நாமம் இயேசுவின் நாமம். ஆகையினால் எனக்கு அன்பானவர்களே, இந்த நாமத்தை அறிந்து கொள்ளும்படியாக ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுங்கள். இந்த நாமத்தை அறிந்து கொண்ட அறிந்து கொண்டவர்கள் அனுதினமும் அந்த இயேசு என்கிற நாமத்தை அறிக்கை செய்து உங்களுடைய விசுவாச வாழ்க்கையில வளர்ந்து பெருக பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, அந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பாவத்தில் அழிந்து போகாமல் முடிவில்லாத அந்த வாழ்வை அடையும்படியாக நீர் எங்களுக்கு தந்த உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, அந்த நாமத்தை, இயேசு என்கிற நாமத்தை அனுதினமும் அறிந்து உமக்கென்று வளர, உம்மிலே பலம் கொண்டு எழும்ப அனைவருக்கும் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இயேசுவின் இனிய நாமம் என் கவலைகள் தீர்க்கும் நாமம். இயேசுவின் இனிய நாமம் என் கவலைகள் தீர்க்கும் நாமம்.